ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல Narasimha அவதாரம் பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல இரண்யகசிபு தன்னுடைய மகனை கல்வி கற்பதற்காக பாடசாலைக்கு அனுப்பியிருக்கார். பாடசாலையில அதிகப்படியான பாடங்களை கற்றுக்கொண்டார் மிக அதி விரைவிலேயே. அதனால ஆசிரியர் ரொம்ப பெருமைப்படுறாரு, நீ எனக்கு மாணவனா கிடைச்சதுக்கு நாங்க ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏன்னா அவ்வளவு ஆற்றல் மிகுந்த உனது கல்வித்திறன் மிகவும் மேம்பட்டதா இருக்கு. அதாவது கற்பூர புத்தின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நீ உடனே கத்துக்கிட்ட பாடத்தை அப்படின்னு சொல்லி பெருமையா பேசி முடிச்சுட்டு என்ன சொல்றாருன்னா, பாடங்களை கற்று தேர்ந்த நீ இனிமேல் இரண்யாய நமக அப்படின்னு உன்னுடைய தந்தையைத்தான் கடவுளாக நினைக்கணும்னு சொல்றார். ஆனா அதை மறுக்கிறான் பிரகலாதன். அது எப்படி ஒரு மானிடரை கடவுளாக நினைப்பது? நம் முன்னே எதிரே நிற்கக்கூடிய ஒருத்தரை எப்படி நம்ம கடவுள்னு சொல்றது? எங்க அப்பாவாகவே இருந்தாலும் கூட அவர் கடவுள் அல்ல. நம் கண்ணுக்கு புலப்படாதவரே ஸ்ரீமன் நாராயணன், ஹரி, விஷ்ணு, அவர் மட்டுமே கடவுள் அப்படின்னு ஹரிநாமத்தையே சொல்லிக்கிட்டு இருக்கான் பிரகலாதன். இதனால கோபமடைந்த ஆசிரியர்கள் நேரா வந்து அவங்க தந்தை கிட்ட சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி உங்க பையன் உங்களை கும்பிட மாட்டேங்கிறாரு, அவரு ஹரிவோம் நமோ நாராயணான்னு நாராயண மந்திரத்தை தான் உச்சரிக்கிறாரே தவிர உங்களுடைய மந்திரத்தை உச்சரிக்கிறது இல்ல, நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம் கேட்கல அப்படின்னு சொல்லி வந்துட்டு ஆசிரியர்கள் குறை கூறிட்டாங்க. உடனே இரண்யகசிபுக்கு பயங்கரமான கோபம். வேதங்களை அனைத்தையும் சாஸ்திரங்கள் அனைத்தையும் அதி விரைவிலேயே கற்றுக்கொண்டதாக சொன்னாங்க. ஆனா நீ இப்படி எல்லாத்தையும் கத்துக்கிட்டு இதற்கு முக்கிய காரணம் ஹரின்னு தான் சொல்ற, நான் தான் அதற்கு முக்கிய காரணம், மூ உலகத்துக்கும் நானே கடவுள் அப்படின்னு சொன்ன உடனே பிரகலாதன் சொல்றான், என் முன்னாடி எப்படி நிக்கிற என் முன்னாடி நின்று பேசக்கூடிய நீங்க எப்படி கடவுளாக முடியும்? நீங்கள் மானிடர், மானிடர் ஒருபொழுதும் தெய்வமாக முடியாது அப்படின்னு எதிர்த்து பேசின உடனே, நீ வந்து என்னுடைய மகன் அல்ல, நீ குல துரோகி, இதனால சேனாதிபதி இவனை கொண்டு போய் இருட்டு அறையில அடைச்சிருங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனை, ஒரே மகனை போய் இருட்டு அறையில அடைக்க சொல்லிட்டாங்க. அது எப்படி? அன்னம் தண்ணி ஆகாரம் இல்லாமல் அடைச்சு வைக்க சொல்லிட்டாங்க. அதே மாதிரி சேனாதிபதியும் பிரகலாதனை கொண்டு போய் அன்னம் தண்ணி ஆகாரம் இல்லாம இருட்டு அறையில அடைச்சு வச்சுட்டாங்க.
பிரகலாதன் ராத்திரியில பாடல் பாடுறான். பாடின உடனேயே நில ஒளி அவன் அறையில வருது. அது மட்டும் இல்ல, லக்ஷ்மி திருமகள் என்ன பண்றாங்க, அவங்க அம்மா மாதிரி உருவம் மாற்றி கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. யாருக்கு? பிரகலாதனுக்கு. பகரார சாப்பிட்றான். அதே மாதிரி ஸ்ரீமன் நாராயணன் பிரகலாதன் உருவுல அவங்க அம்மா அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாம படுத்திருக்காங்க. ஏன்னா இருக்கிறது ஒரே ஒரு குழந்தை, 3 உலகத்துக்கும் இளவரசனாகக்கூடிய அந்த குழந்தை பசியும் பட்டினியுமா இருட்டறையில இருக்கும் பொழுது எந்த தாய்க்கு சாப்பாடு இறங்கும்? அதனால அந்த தாய் என்ன பண்றாங்க, தன்னுடைய மகனை நினைச்சுக்கிட்டு அழுதுகிட்டே படுத்து சாப்பிடாம படுத்திருக்காங்க. அப்போ ஸ்ரீமன் நாராயணன் பிரகலாதன் உருவுல வந்து, அம்மா எனக்கு பசிக்குது சாப்பாடு கொடுங்கன்னு கேட்ட உடனேயே என்ன பண்றாங்க, லீலாவதி போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்து ஊட்டுறாங்க. அம்மா நீயும் சாப்பிடுன்னு யாரு பிரகலாதன் எடுத்து அம்மாவுக்கு ஊட்டி விட்டு இவங்க 2 பேரும் சாப்பிட்றாங்க. மறுநாள் காலையில ஹிரண்யகசிபு நேரா வந்து தான் பையன்கிட்ட பேசுறான். இப்போதாவது திருந்தினேயா, நேத்து பூரா அன்னம் ஆகாரம் இல்லாம இருட்டறையில இருந்த, இப்பவாவது சொல்லு, தெய்வம் இரண்யாய நமக அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொன்னா கேட்கல. நீ ஹரிய மறக்கணும் அப்படின்னு சொன்னாலும் நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஹரிவோம் நமோ நாராயணான்னு சொல்றான். சொன்ன உடனே இவருக்கு அதிகப்படியான கோபம் வருது. உடனே அம்மாவை பார்த்து, அம்மா நீ தான் நேற்று வந்து எனக்கு சாப்பாடு கொடுத்தையே அப்படின்னு சொல்றான். உடனே அம்மா சொல்றாங்க, இல்ல மகனே, நீ தான் அரண்மனைக்கு வந்து எனக்கு சாப்பாடு ஊட்டிட்டு நீயும் சாப்பிட்ட அப்படின்னு சொல்லும்போது இது மிகப்பெரிய குழப்பமா இருக்கு இரண்யனுக்கு. அதனால இரண்யன் என்ன பண்றான், நேரா தன்னுடைய பிள்ளை இழுத்துட்டு வந்து கதையால அடிச்சு துன்புறுத்த சொல்றான். ஆனா கதையை அடிக்கும் பொழுது எவ்வளவுதான் அடிச்சாலும் பிரகலாதனுக்கு வலியே தெரியல, வீரர்களுக்கு தான் கை வலிக்குது. அவ்வளவு ஒரு கொடுமைப்படுத்தி அவனை ஒரு பெரிய இன்னலுக்கு உள்ளாக்கிக்கிட்டு இருக்கான் நம்ம இரண்யகசிபு. இந்த இரண்யகசிபு மேலும் எவ்வளவு கொடுமைப்படுத்தினா அந்த கொடுமையிலிருந்து எப்படி ஸ்ரீமன் நாராயணன் இரண்யகசிபுவை ஆட்கொண்டாரு, ஆட்கொள்ளல அழிச்சாரு அப்படிங்கிறத நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.